அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்தவித அருகதையோ தகுதியும் அவர் கிடையாது நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிள்குள்ளேயோ தவிழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல திமுக கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் தொகுதி பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமியை கேட்டு எங்க வாங்கி தருவாரு அம்மையார் ஜெயலலிதாவ குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் செலுத்தியவர் சிறையில் சொன்னாங்களா இல்லையா அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு அவரு நான் யாருக்கிட்ட காலில் வந்து பதவி பெற்றிருக்கா ஒரு போட்டோ காட்டுங்க வரலாறு சொல்லுங்க பாப்போம் சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கு மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும் சந்தேகம் வந்துருச்சு வாக்குகளை திருடுகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்திருக்கு இந்த சந்தேகத்தை யார் சரி பண்ணணும் தேர்தல் ஆணையம் சரி பண்ணணும் இல்ல ஆளுங்கட்சி சரி பண்ணணும் ரெண்டு பேரும் சரி பண்ணாம இருந்தாங்கல்லாம்

சரி அவருக்கு அவருக்கு என்ன காங்கிரஸ் கட்சி மேல அவ்ளோ ஈடுபாடு இல்ல நானு நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல நான் விசுவாசமா இருக்கனா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும் எங்க தலைமைக்கு தெரியும் நான் அவரு கேக்குறேன் அதிமுக அவல விசுவாசமா இருக்காரா அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு எம் ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துனது யாரு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசினாங்க அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர் ஊழல்வாதி அபராதம் கட்டியவர் சிறை தண்டனை அனுபவித்தனு பேசினாங்கல்ல அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா அவர் விசுவாசமா இருக்காரு அந்த கட்சிக்கு முதல் அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும் அதுக்கப்புறம் பேசிட்டோம் எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்த வித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவிழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல எங்களை அங்கீகரிக்கிறார்கள் எங்க பணி மேலே வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க அது நாங்க எப்படி கட்சியை நடத்துறது எங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் மேலே வந்து பற்று இல்லாமையா வந்து இன்னைக்கு ஏற குறைய வந்து பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் கமிட்டிகள் நியமிச்சிருக்கோம் வில்லேஜ் கமிட்டிகள் முப்பது வருஷமா லிட்டிகேஷன் மீட் எடுத்திருக்கோம் ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்துல மதிப்ப சொல்லுங்க அவருக்கு என்னங்க கவலை அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர் தலைவர்களாம் வெளிய போயிட்டு இருக்காங்க அவங்க கூட்டணில இருந்து வெளிய போயிட்டு இருக்காங்க ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸை பத்திக்கும் அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை என்ன கவலை வேண்டியது இருக்கு அவருக்கு நாங்க தான் கவலை பண்ணோம் எங்கள் கட்சியை பத்தி விமர்சனம் வைக்கிறது எதுனா ஒரு அர்த்தம் இருக்கும்னு நல்ல அர்த்தம் இல்லாத விமர்சனம் எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேக்குறேன் பர்ஸ்ட் அவரை சரி பண்ணிக்க சொல்லுங்க அவர் முதுக பாக்க சொல்லுங்க திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது நாங்க கட்சியை வளர்த்துருக்கா வந்து எங்க சத்தியமூர்த்தி பொருள் இருந்து உட்கார சொல்லுங்க நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம் முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்ல ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் மீட் எடுத்திருக்கோம் இன்னைக்கு ஓட்டு திருட்டை பத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போட்டிருக்கோம் இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்க போறோம் அவரு

காங்கிரஸுக்கு ரைட் ரைட் காங்கிரசுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்று தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல எங்க தலைமையா நாங்களா இருங்க திமுக விட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் தொகுதி பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமியா கேட்டு எங்க வாங்கி தருவாரு எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க எங்க அகில இந்திய தலைமை இருக்கு எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம் இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு என்ன சொல்ற ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு அவங்க என்ன சொன்னாங்க அது ரத்தன கம்பளம்ல ரத்த கம்பளம் அப்படின்னாங்க உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு அவங்களுக்கு எதிரா பேச ஆரம்பிச்சாரு இப்ப நாங்க அவருக்கு எதிரா நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிரா பேச ஆரம்பிக்கிறாரு பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல குற்றச்சாட்டு சொல்லலாம் நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம் நாங்களும் குறைகள் சொல்றோம் சுட்டி காட்டுறோம் அது ஒரு லாஜிக் வேணும்

அதான் குளிராயம் விடமாட்டோம் எங்க கட்சி நாற்பது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி எத்தனை சந்திச்சிருப்போம் இந்த அப்படிதான் சந்திப்போம் எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு அகில இந்திய தலைமை வழிகாட்டுதல நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம் இவருக்கு என்ன தலைமை இருக்கு என்ன தலைமை இருக்கு அவங்க தலைமை விமர்சனம் பண்ணாங்க அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்காரு நான் உங்களை பார்த்து கேக்குறேன் கேட்டாங்களா இல்லையா அம்மையார் ஜெயலலிதாவ குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் செலுத்தியவர் சிறையில சொன்னாங்களா இல்லையா அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு இருக்காரு சட்டமன்ற தேர்தல் எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியர் பண்ணுவோம் கூடுதல் கேக்குறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இருக்கீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன கூடுதல் தொகுதிகளா அல்லது ஆட்சியில பங்கா என்ன முன்னெடுத்து வைக்க போறீங்க அகில இந்திய தலைமை வந்து எல்லாருமே முடிவு பண்ணும் அகில இந்திய தலைமை பேசும் ஒரு விஷயம் ஆனா இருந்தாலும் மாநில தலைவரா நீங்க என்ன சொல்ல போறீங்க நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்க போறீங்க நாங்க இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம் இதுலங்க அவ்வளவு இன் கேமரால பேசுறது பொதுவெளியில பேச முடியுமா உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருந்தா நீங்க போடுங்க இவங்களுக்கு இவ்வளவு தகுதி கொடுக்கலாம் இவங்களுக்கு வந்து நீங்க எழுதுங்க ஆனா எங்களுடைய இங்க பாருங்க எங்க எங்க தலைவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் வெளியில பேசுறாங்க ஓகே நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன் நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்வளவு தொகுதி வேணும் நாங்க இதை விரும்புறோம்னு சொல்ல முடியாது சொல்ல வேண்டிய இடத்துல அதை சொல்லுவோம் அவர் எங்க இது இங்க பாருங்க இது ஜனநாயக நாடு ஏ எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்கு

பேச வேண்டிய தலைவர்கள் இருக்காங்க எங்களுக்கு அகில இந்திய தலைமை டெல்லியில இருக்கு எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷோடங்கிற கூட இங்க பார்த்துட்டு இருக்காரு அவரும் இப்போ வர நாட்டிக்கிழமை அன்னைக்கு எங்களுடைய கூட்டத்தை செயற்கோள் கூட்டத்துக்கு வராரு நாங்கள் எல்லாத்தையும் இன் கேமரால பாதிப்போம் எல்லாத்தையும் மைக்ல பேசிட்டு கேமராவை பார்த்து பேசிட்டு போயிட்டு அப்புறம் என்னங்க ஒரு தேசிய கட்சி தேசிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கத்துல இருக்கேன் பெரிய பொதுவுடைமை கொள்கை இல்லை சித்தாந்தத்தை உள்வாங்கி தலி தேக்கங்கள்ல வேலை பார்த்தேன் தலித் தமைப்புகளை வேலை பார்த்தேன் எந்த தேமுதிகால இருந்தோமா திமுக இருந்தமா அதிமுக இருந்தோமா எந்த அரசியல் கட்சியில இருந்தா சொல்ல சொல்லுங்க பாப்பா அவரு ஒரு முதலமைச்சர் தானே முன்னாள் முதலமைச்சர் தானே ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சமாவது விவசாய வேணா கொஞ்சமாவது நாணம் வேணா சொல்லுங்க ஏங்க இருங்க கால்ல விழுந்து நீ பதவி பெற்று வந்து அவங்களுக்கு விசுவாசமா இல்ல நீ நான் யாருக்கிட்ட கால விழுந்து பதவி பெற்ற ஒரு போட்டோ காட்டுங்க வரலாறு சொல்லுங்க பாப்போம் சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கு சார் பிசிக்க ஆரம்பித்தது தலித் தேக்கமா தான் ஆரம்பிச்சாங்க அது ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று நான் சொல்றதை கேளுங்க சார் விசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தலித் இயக்கம் தான் ஆரம்பிச்சது டிபிஐ இருந்துச்சு தலித் பேந்தரா இருந்துச்சு அப்புறம் விசிக்காவ மாறிச்சு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு தலித்து தான் இருந்தோம் நாங்க அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் சரியா

பல சமூகங்களை சார்ந்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராய்க்கும் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்றுக்குன்ற தற்போதைய வீட்டு கட்டி எல்லா சமூகத்துக்குமான கட்சியா இருக்கு நல்லது தானே அது அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படி நீ தியேட்டர் கிடைக்காத வடத்தில் என்ன ஏன்னா திருப்பி திருப்பி சொல்றேங்க கேமரா முன்னாடி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அதை நீங்களும் விரும்பாதீங்க நூற்றி நாற்பது ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸ் கட்சி இது

உங்க டிவி கேமரா முன்னாடியே தொகுதி பங்கீடு பண்ணுங்கன்னு சொல்றீங்க உங்க கேமரா முன்னாடியே பேச்சுவார்த்தை நடத்துன்றீங்க இது ஜனநாயகம் அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுப்பாங்க